ஜெய்ஹிந்த். விவசாய பெருங்குடி மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் புரட்சி வணக்கம். நமது மெட்டுவாவி பகுதியிலே சிப்காட் வர உள்ளது உறுதியாகியுள்ளது. ஏனென்றால் இந்த ஆலோசனை கூட்டங்கள் துவங்குறதுக்கு முன்பே தாசில்தாரும் விஏஓவும் நமது விவசாய நிலங்களில் அளவெடுத்து அதை விசாரிக்கும் பொழுது நான் தான் சிப்காட் தாசில்தார் என்று நேர்முகமாகவே நமது விவசாயிகளிடம் கூறியுள்ளனர். எனவே சிப்காட் வருகிறதா என்ற ஐயம் வேண்டாம், கண்டிப்பாக வருகிறது. மேலும் இந்த சிப்காட் இந்த பகுதியிலே வந்தால் நம்முடைய வருங்கால சந்ததி அழிந்துவிடும். புற்றுநோய், தோல் நோய் உள்ளிட்ட நோய்கள் ஏற்பட்டு மரணத்தின் எண்ணிக்கை அதிகரிக்கும். இந்த சிப்காட் என்பது வெறும் மெட்டுவாவி பகுதியில் மட்டுமல்லாமல் அதை சுற்றியுள்ள இருபது கிராமங்களின் நீர் ஆதாரம், காற்று, சுற்றுச்சூழல் உள்ளிட்ட அனைத்தும் பாதித்து மக்களின் வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகும் சூழ்நிலை உருவாகும். எனவே இந்த சிப்காட் திட்டமானது இங்கு வரக்கு முக்கியமான காரணம் பிஏபி பாசன வசதி மற்றும் இங்குள்ள நீர்வளங்களை பயன்படுத்தலாம் என்பதே. அப்படி இங்கு நீர்வளங்களை பயன்படுத்த துவங்கினால் பிஏபி பாசன வசதியில் உள்ள நூறு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள அத்தனை விவசாய நிலங்களுமே பாழ்படும். இந்த சிப்காட் தொழிற்சாலை வருவது ஏதோ ஒரு வருடம் இரண்டு வருடம் கிடையாது, தொண்ணூத்தொன்பது வருடங்களுக்கு லீஸு விடப்படுது. ஒவ்வொரு ஏக்கராவும் ஒரு ரூபாய்க்கு அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அதே மாதிரி தண்ணீர் வசதி வந்து அரசாங்கமே செஞ்சு கொடுக்கும். ஆறு பைசாவுக்கு தண்ணி கொடுக்க போகிறாங்க. ஏன்னா அவங்க தண்ணீரை வந்து மறுசுழற்சி பண்ணி பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தினா இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஆறு பைசா பக்கம் வரும். ஆனால் புதுசாக ஒரு தண்ணி வாங்கினாங்கன்னா அதுக்கு ஆறு பைசா தான் வருது. எனவே புதிதாக தண்ணி வாங்குறத முயற்சி பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது பிஏபி பயன்படுத்துவாங்க. மற்ற கழிவு நீரை வெளியேற்றக்கு நம்மளோட நிலத்தடி நீரில் போரை போட்டு கிணத்த போட்டு கிணறு தோண்டி தண்ணியை ஃபுல்லாக இறக்கிடுவாங்க. கிழக்கு இருக்க ஊர் எல்லாமே ஃபுல்லாக சாயப்பட்ட தண்ணீராக மாறிடும். வாய்ப்பு இல்லை, சொல்கிறக்கு வாய்ப்பு இல்லை. வ பிஏபி கால்வாயிலோடு கலக்கிறக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வரும் பட்சத்தில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். ரெண்டாவது வந்து நம்ம இந்த மெட்டுவாவி சிப்காட் எதிர்ப்பு போராட்டம் என்பது வந்து ஒரு அரசுக்கு எதிராகவோ அல்லது அரசியல் கட்சிக்கு எதிராகவோ தனிநபர் எதிர்த்தோ நம்ம பண்ணல. நம்மளோட ஒரே குறிக்கோள் நம்ம சந்ததி அழியக்கூடாது. நம்ம பாரம்பரியமாக இந்த நிலத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த நிலத்துலேருந்து நம்ம வெளியே போக முடியாது. இங்கே நம்ம வாழ்வாதாரம் போயிருங்கிறத மட்டும்தான் நம்ம குறிக்கோளாக வச்சுருக்கோம். எனவே எங்களோட முழு குறிக்கோள் வந்து இந்த சிப்காட்டை இங்கே நிரந்தரமாக தடை பண்ணணும், அந்த மாதிரி ஒன்று இங்கே வரவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அரசாணையை நம்ம கேட்டு பெறுறோம். அதற்கான முயற்சியில் தான் இறங்கியிருக்கோம். இந்த ஆலோசனை கூட்டங்கள் எல்லாமே அதுக்காகத்தான் நடக்குது. நம்ம வந்து எந்த கட்சி அமைப்பு இந்த மாதிரி எதுக்கு அப்பாற்பட்டு பொதுமக்களோட பொதுமக்களாக கேள்வி கேட்குறோம். எனவே வந்து இங்கே இருக்கிற நம்ம பூரண்டாம்பாளையம் மக்களாகட்டும், பச்சாரபாளையம், செஞ்சேரி பிரிவு, மேட்டு லட்சுமிநாயகம்பாளையம் மற்றும் இந்த சுற்றி இருக்கிற இருபது கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கிற எல்லா பொதுமக்களும் விவசாயிகளும் கட்சிகளை கடந்து ஜாதி மதங்களை கடந்து எல்லாருமே ஒன்று திரண்டு இந்த சிப்காட்டை வந்து தடுத்து நிறுத்துவோம். அடுத்த தலைமுறைக்காக வந்து நம்ம வந்து இந்த நிலத்தையாவது பாதுகாப்போம். நம்ம எல்லாத்தையும் விட்டு தொலைச்சாச்சு, இந்த நிலத்தையாவது பாதுகாக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஜெய்ஹிந்த். எல்லோரும் கண்டிப்பாக வந்துருங்க.